ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுத்து கொண்டார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஏசாயா அதிகாரம் 44 இறை வசனம் 2. உன்னை படைத்தவரும் கருப்பையில் உன்னை உருவாக்கியவரும் உனக்கு உதவி செய்பவருமாகிய ஆண்டவர் கூறுவதை கேள். என் ஊழியன் யாக்கோப்பே, நான் தேர்ந்து கொண்ட எசுருன், அஞ்சாதே. ஜெபம். கண்ணின் மணி போல எங்களை காக்கும் அன்பு நேசரே, இந்த ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும். தாயின் கருவில் நீர் எங்களை தேர்ந்தெடுத்தீர் என்பதை நாங்கள் உணர்ந்து உம்மில் ஆழ்ந்த விசுவாசம் கொண்டு அதன் வழி எங்கள் எல்லா அச்சத்தையும் உம்மிடம் சமர்ப்பிக்க எங்களுக்கு நல்ல ஞானத்தை தாரும். ஆமீன்.